Virudhunagar மாவட்டத்தில் பணியாற்றி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மக்களுக்கு 7 வாரங்களாக அவர்கள் பணி செய்த சம்பளம் கிடைக்கவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இதற்கு இது ஏறக்குறைய 58 கோடி ரூபாய்க்கு மேல் அவர்களுக்கு வராத பணமாக இருக்கிறது. இதை மத்திய அரசிடம் வலியுறுத்துவோம். அதே போல தெருநாய் பிரச்சனை என்பது விருதுநகர் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது. அதை பற்றியும் விவாதித்தோம். இந்த தெருநாய் பிரச்சனையிலே மத்திய அரசினுடைய SOP கைட்லைன்ஸில் மிகப்பெரிய அளவில் அதில் கடுமையாக இருப்பதனுடைய விளைவாக சில விஷயங்களை நடத்த முடியாத நிலையிலும் உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கின்றன. அதனால் அதில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் மத்திய அரசு, ஒன்றிய அரசு என்பதையும் வலியுறுத்த இருக்கிறோம். அதே போல் பிரதமர் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 20 லட்சம் ரூபாய் வரை கடன் கொடுக்கின்ற இந்த திட்டத்திலும் மத்திய MSME துறையினுடைய நம்முடைய மாவட்டத்திலிருந்து எந்த பல விண்ணப்பங்களை நிராகரித்திருக்கிறார்கள். அதிலே மாற்றம் வர வேண்டும். அந்த MSME துறையினுடைய நொண்டிச்சாக்குகளை சொல்லி இளைஞர்களுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு அதற்கு இந்த வாய்ப்பை தடுக்கிறது. அதிலே மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்பதையும் கோரிக்கையாக வைப்போம். வீடு கட்ட அதற்காக இன்று கூட்டத்திலே அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டது. யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் இப்படிப்பட்ட விடுபட்டு இருக்கிறதோ அதை உடனடியாக வங்கிகளோடு பேசி உடனடியாக அவர்களுக்கு அந்த திட்டத்திலே பயனாளிகளுக்கு உதவுகின்ற வகையிலே உடனடியாக வங்கிகளும் அதிகாரிகளும் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு திசா மீட்டிங்லையும் 100 நாள் வேலையில் சம்பள பாக்கின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து தொடர்கதையாகிட்டே இருக்கு சம்பளம்.
தொடர்ந்து மத்திய அரசினுடைய குறிப்பிட்ட விதத்தில் மோடி அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்குகின்ற ஒவ்வொரு முறையும் உழைத்த மக்களுடைய பணியை முடக்குகின்ற பணியை செய்து வருகிறார்கள். தொடர்ந்து வலியுறுத்தி வருவதனுடைய விளைவாக இந்த பணியிலே அவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் தடை விதிக்கப்படும் பொழுது நாங்கள் இதற்காக குரல் கொடுக்கிறோம், போராடுகிறோம். அதனுடைய விளைவாக இந்த பணி நடைபெறுகிறது. அவர் மகிழ்ச்சியான விஷயம், அவர் பொது பிரச்சனைகளை பற்றி பேச தொடங்கியிருப்பது ஒரு ஜனநாயகத்திலே வரவேற்புக்கப்பட வேண்டியது. ஆனால் அதற்கென்று முறை இருக்கிறது. மத்திய அரசும் மாநில அரசும் இதை பல பல 4 இடங்களை தேர்வு செய்து அதிலே மத்திய அரசு 2 இடங்களிலே சரி தேடி தேர்ந்தெடுத்த மாநில அரசு 4 இடங்களை தேர்வு செய்து கொடுத்தது. அதில் 2 இடங்களை மத்திய அரசு தேர்வு செய்து அந்த 2 இடத்துல ஒரு இடத்துல 2 அரசுகளும் ஏற்றுக்கொண்ட இடமாக மாறியிருக்கிறது. அங்கு போராடுகின்ற மக்களுடைய நியாயமான உரிமை குரல்களை பற்றி பல கட்சிகளும் இதை பற்றி பார்த்திருக்கிறோம், அவர்களை பற்றியும் பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனையை பொறுத்த மட்டும் இது மிகவும் முக்கியமான பிரச்சனை. இதில் அரசியல் செய்வதை விட நம்மை பொறுத்த மட்டும் தமிழகத்தினுடைய வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு இதில் முடிவெடுக்க வேண்டும்.
இல்ல, அவர் அது இன்னொரு விஷயத்தை வைக்கிறாரு.
ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் அதில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்றால், அரிட்டாப்பட்டி என்பது அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட டெண்டரில் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்று தெரிந்தவுடன் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பித்தோம். அதனுடைய விளைவாக அது நிறுத்தப்பட்டது. இந்த பிரச்சனை பரந்தூர் பிரச்சனை என்றது 2022 இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற பணி தொடங்கி இருக்கிறது. அதனால் 22லும் சகோதரர் விஜய் இங்கே தான் இருந்தார். 25 24லையும் கட்சி ஆரம்பிச்சிருந்தார். 25ல் இப்போ பேசுகிறாரு. அதனால் என்னன்னா, ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் பேசுவது என்பது, களத்திலே வந்து போராடுவது என்பது ஜனநாயக உரிமை ஒவ்வொருவருடையும். அந்த உரிமையை அவர் கையாண்டிருக்கிறார். அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கணும், இந்தியா கூட்டணியில் பல கட்சிகள் பல கட்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கேரளாவில் ஒரு ஒரு ஆளை எடுத்துக்கிட்டு இருக்கான். பெங்காலில் வந்து மம்தா பானர்ஜியும் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒவ்வொரு ஆளை எடுத்துக்கிட்டு இருக்கான். டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ஏற்று ஏற்று நிற்கிறோம். ஆனால் பாஜக மோடி அரசை எதிர்த்து இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டது. அதில் நீங்கள் அதிலே உண்மையான கருத்தோடு இருப்பீர்கள் என்றால், அதாவது பாஜக கருத்து, பாஜக மோடி அதானிக்கு எதிரான அரசுக்கு எதிராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இந்தியா கூட்டணியில் வரணும் அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணி என்பது. அதை புரிந்து கொண்டு தான் நம்ம அந்த கேள்விகளை வைக்க வேண்டியதும். எங்களை பொறுத்த மட்டும் இல்லை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அந்த புரிதலோடு பேசியிருப்பார் என்று நம்புகிறேன். சரியா? அது அவருடைய நிலை. நம்மை பொறுத்த மட்டும் இல்லை, அவருடைய டயலாக்கும், அவர் திரைத்துறையிலிருந்து வந்தவர், டயலாக்கை பொறுத்த மட்டும் அவருடைய டயலாக்கை பொறுத்து நம்ம அதை பிடித்து கொண்டிருப்பதை விட அவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் அனைவரும் சேர்ந்து மோடி அரசை எதிர்க்க வேண்டும் என்பது இதை நினைத்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் சொல்லியிருக்கலாம். எங்களுடைய பார்வை என்பது இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிறது. தமிழகத்திலே இந்தியா கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி சிறப்பாக செயல்படுகிறது.
பொதுமக்கள்
அது அவர்கிட்ட கேட்கணும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அரிட்டாப்பட்டியை பற்றி ஃபஸ்ட்டு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்ததில் நாங்கள்லாம் அடக்கம் பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்துருக்கோம். அதனால் அவரை பொறுத்த மட்டும் கொஞ்சம் லேட்டாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு மக்கள் விஷயங்களை பற்றி. அவர் மக்கள் விஷயங்களை பற்றி பேசட்டும். பேசுவது என்பது ஜனநாயகத்திலே அனைவருக்கும் உள்ள உரிமை.
ஆனா அது ஈரோடு
அண்ணன் சீமான் முதல்ல எடிட் செய்ய படத்தை பற்றி கதையை சொல்லட்டும். அவர் இது நாள் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்த ரீல்லாம் எடிட் பண்ணதுங்கிறது வந்து மிக முக்கியமான குற்றச்சாட்டாக வந்திருக்கு. அதை பற்றி மட்டும் பேச மாட்டாரு. இப்போ திருப்பி பெரியாருக்கு போயிட்டார் அண்ணன். பெரியாரை பொறுத்த மட்டும் இல்லை, தமிழகமும் சரி இந்தியாவும் சரி அனைத்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் அனைவரும் போற்றுகின்ற ஒரு தலைவனாக பெரியார் விளங்குகிறார். அவர் திருப்பி திருப்பி இந்த பெரியார் அரசியல் பண்ணுறதை விட்டுட்டு அந்த எடிட் போட்டோ கதைக்கு அரசியல் பண்ண சொல்லுங்க அவரை.
அது விவசாயிகளுக்கு ஆதரவுமா? அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து புரிதல் பிரச்சனை இருக்குது. டாஸ்மார்க்கையும் கல்லையும் கம்பைன் பண்ணக்கூடாது. கல் என்பது வித்தியாசமான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை பற்றி மத்திய மாநில அரசு என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை என்பது மிக தெளிவானது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் எங்களுடைய பல காலமாக நாங்கள் சொல்வது விவசாயத்திற்கு விவசாயிகளை காக்கின்ற பனைத்தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களை பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை என்பது.